Hi friends, welcome back to our channel. நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நாம வந்து இந்த வீடியோ எடுத்து 1 வீக் ஆயிடுச்சுங்க. Very very sorry. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், நாம வந்துட்டு சேனல் வந்து எடிட் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லை. நான் ஆஃபீஸ்க்கும் போயிட்டு வந்துட்டு நமக்கு எடிட் பண்ணி போடுறதுக்கு டைம் இல்லைங்க. இந்த வீடியோவில் ஏதாவது நிறைகள் குறைகள் இருந்தால் என்னை மன்னிக்கவும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி கொஞ்சம் நான் வந்து எடிட் பண்ணி உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேங்க. நான் வந்து இந்த ட்ராவலில் அப்படியே வந்து என்னோட ஃப்யூச்சர் எப்படி நான் வந்து லைஃப் எப்படி நாங்கள் சொந்த ஊர்ல இருந்து இங்கே வந்து செட்டில் ஆனோம் அப்படிங்கிறத உங்களோட நான் அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன். அப்படியே என்னோட ட்ராவலை நீங்களும் வந்து கண்டினியூ பண்ணுங்க. நான் வந்து பிறந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர் தாண்டி கொளத்தூர், கொளத்தூர் தாண்டி பண்ணவாடிங்கிற ஒரு குக் கிராமம் தாங்க. அங்கே தான் பிறந்தது. அப்பாவும் இங்கே தான் ஃபேமிலி, அம்மா அப்பா ரெண்டு பேர்த்தோட ஃபேமிலி எல்லாமே இங்கே தான் மேட்டூரில் தான் வந்து இருந்தோம். அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைச்சிதுங்க. இங்கேருந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. ஒரு 1 இயர் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைச்சிது. மேட்டூரில் தான் இருந்தார். அதுக்கப்புறம் அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி கிடைச்சது தான் வந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடுங்க. அங்கே வந்து ஒரு 25 இயர்ஸாக வந்து நாங்கள் அங்கே தான் வந்து இருந்தோம். நான் வந்துட்டு ஒரு 3 வயசு 4 வயசு அப்படிங்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் திருச்செங்கோடு வந்து ரீச் ஆயாச்சுங்க. இங்கே தான் இருந்தோம். அப்புறம் ஸ்கூல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே திருச்செங்கோட்டில் தான் படிக்கிற மாதிரி இருந்துச்சு. அங்கேயே எல்லாமே எஜுகேஷன் எல்லாமே அங்கே தான் நமக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே தான் இருந்தது. அண்ணா வந்து பாட்டி வீட்லேயே இருந்துட்டான். ஏன்னா அப்பா வந்துட்டு புது ஊர் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேர்த்தையும் அங்கே வந்து மேனேஜ் பண்ண முடியாது அப்படின்ட்டு அண்ணா வந்து பாட்டி வீட்லேயும் நான் வந்து அம்மா கூடயும் இருந்தோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கும் அண்ணாவுக்கும் அந்த அளவுக்கு பாண்டிங் சுத்தமாகவே கிடையாதுங்க. இது ஒரு நான் ரீசனாக உங்ககிட்ட நான் வந்து ஷேர் பண்றேன். ஏன்னா ஒரு ஃபேமிலியா இருக்கும்போது கண்டிப்பா கூட வந்து அண்ணா தங்கச்சி அக்கா அப்படின்னு இருக்கும்போது தான் வந்து அவங்களுக்குள்ள பாண்டிங் இருக்கும். இப்படி தனித்தனியா இருக்கிறதுனால எனக்கும் எங்க அண்ணனுக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட ஒரு பாசம் அப்படிங்கிறதே இருக்கு, மனசுக்குள்ள வந்து இருக்கு. ஆனா வெளிக்காட்டிக்கிறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு பேருமே வந்து பாசங்கிறது வெளிக்காட்டிக்கிறது கிடையாது. ஊருக்கு வந்தாச்சுங்க. இவங்க தான் எங்க பாட்டி. பாட்டி இல்லைன்னா நாங்க இல்லவே இல்லை. எல்லாமே ஆரம்ப காலத்துல இருந்து இன்ன நாள் வரைக்கும் எங்க பாட்டியும் எங்க சித்தியும் தான் வந்து எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டுங்க. எங்க சித்தியும் பாட்டியும் நாங்க தான் கண்டிப்பா கடைசி வரைக்கும் பாத்துக்கணும். அப்புறம் தோட்டத்துக்கு வந்தேங்க. பெரியம்மா வீடு தோட்டம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 ஏக்கரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ஃபுல் கடைசி தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்குமே பெரியம்மாவோட தோட்டம் தான். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடலக்காய் இப்போ மழையே இல்லாததுனால எதுவுமே விவசாயமே எதுவுமே போடல. இப்போதைக்கு கடலக்காய் மட்டும் போட்டிருக்காங்க. கிணத்துலேயும் கொஞ்சம் தண்ணி கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கிருந்து தான் நம்ம ஷார்ட்ஸ்லாம் பார்த்தோம்ல, மாங்காய் எல்லாமே பெரியம்மா வீட்டு தோட்டத்துல இருந்ததாங்க. சித்தி ஊருக்கு வரும்போது மாங்காய் எல்லாமே கொடுத்து விட்டு இருந்தாங்க. மரத்துல தேங்காய் எல்லாம் போட்டிருக்காங்க. தேங்காய் பருப்பு வேணும், என்ன யாருக்காவது வேணும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம இங்கிருந்து தேங்காய் வாங்கிட்டு வந்து கூட நம்ம மிஷின்ல கொடுத்து அரைச்சு நம்ம வந்து கொரியர் பண்ற வாய்ப்பு கூட இருக்கு. ஏன்னா இதுல வந்து எந்த ஒரு இதுவுமே போடுறது இல்லைங்க. தேங்காய் எண்ணெய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மரத்துல இருந்து அப்படியே காய் பறிச்சு நம்ம காய வச்சு அப்படியே செக்கில் ஆட்டி தான் நம்ம வந்து சேல் பண்ணுவோம். லிட்டர் வந்து 230, 220 அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்துட்ருக்கோங்க. இங்கே தான் நவாப்பழம் மரம் வந்து இருந்துச்சு. தோட்டத்தில் ஊருக்கு வரேன்னு சொல்லி பெரியமாட்ட சொன்னதுமே தோட்டத்தில் வந்துட்டு காயெல்லாம் இருக்கு, நவாப்பழம் பாப்பா வர சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
போதும் வாமா.
போய் இஷ்டத்துக்கு பறிச்சுட்டு வந்து நம்ம தான் பார்த்துருப்பீங்க, ஷார்ட்ஸ்லேயே நிறைய வீடியோ வந்து போட்டிருந்தோம்.
போதும் வாமா.
எந்த அளவுக்கு வீடியோ வந்து கவர் பண்ண முடியுமோ ஒன் டே தாங்க இருந்துச்சு. அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே வீடியோ எல்லாம் கவர் பண்ணிட்டு வந்தாச்சு. கடலக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து இது மாதிரி தான் வந்து பாய்ச்சுவாங்கங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி வந்து கிணத்துல கம்மியாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால மோட்ரு போட்டு இது மாதிரி தான் வந்து தண்ணி பாய்ச்சுவாங்க. வீட்டுக்கு முன்னாடி ஒரு 7-8 தென்னை மரம் வந்து வச்சிருக்காங்கங்க. அதுலதான் வந்துட்டு தேங்காய் வந்து எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. காட்டுக்காரங்க சேல்ஸுக்கும் வந்து வாங்கிட்டு போயிருவாங்க. சந்தைக்கெல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா வாங்கிட்டு போயிருவாங்க. நாய் வந்து பாத்தீங்கன்னா கட்டளை எவ்வளவு சொகுசா தூங்குது பாத்தீங்களா. சாலையில வந்துட்டு அவ்வளோ ஒரு வெயிலுக்கு அதுக்கும் இதமா இருக்க மாட்டுக்கு கட்டல் மேல ஏறி வந்துட்டு தூங்கிட்டு இருக்கு. எங்க பெரியம்மாவுக்கு பாத்தீங்கன்னா வாழ்வாதாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா மாடு ஒரு 4 மாடு வச்சிருக்காங்கங்க. காடு தான். காட்டுல விவசாயம் மழை பெஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு வந்து பெனிஃபிட் இருக்குங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தாங்க. உண்மையாவே விவசாயம் பண்றவங்க எல்லாமே வந்துட்டு பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கஷ்டம்தாங்க. ஏன்னா மழை சீசன் இருந்தாதான் ஆச்சு, அவங்க முட்டு வலி போட்டு அதை எடுக்கணுங்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா. உண்மையாவே வந்து விவசாயம் பண்றதுங்கிறது நம்ம ஜென்ரேஷன் எல்லாம் வரும்போது கண்டிப்பா அது வந்து இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா எங்க பாட்டி இன்ன வரைக்குமே பாத்தீங்கன்னா காட்டுல போயிட்டு ஒவ்வொரு வேலையுமே வந்து அப்படி வந்து செய்வாங்க.
கீழே உழுவுறதா நல்லா இருக்குமா? நானும் வர்றேன், நான் போடுறேன்.
அதெல்லாம் நம்ம ஒரு நிமிஷம் கூட நம்ம வந்து அந்த காட்டுல அந்த வெயில்ல நம்ம வேலையே செய்ய முடியாது. காட்டு தோட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா இது மாதிரி ஒரே ரூம் தான் இருக்கும். ஒரு சின்ன டிவி, சின்ன அடுப்பு, ஒரு 4-5 பாத்திரம் இது மாதிரி தான் வச்சு அங்க வந்து அவங்க லைஃபே வந்து ரன் பண்ற மாதிரி தாங்க இருக்கும். அவ்வளோ பெரிய காடு தோட்டத்துல ரெண்டே பேர், எங்க பெரியம்மா பெரியப்பா 2 பேரும் தான் இருக்காங்க. அவங்களுக்கு 2 பொண்ணுங்க, 2 பேருமே மேரேஜ் ஆயிட்டு நல்லபடியா இருக்காங்க. ஊருக்கு போயிட்டு வந்தாவே பல்கா ஏதாவது இப்பதான் கொண்டு வந்தோம் வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நிறைய மாங்காய்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு கொண்டுட்டு போன்ட்டு ஏகப்பட்ட லக்கேஜ் தான் ஊர்ல இருந்து அங்க கொண்டுட்டு வந்தோம். கோழி வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய சீசன் வந்து இறந்துருச்சு, நோவு வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கோழி அதனுடைய அம்மா இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு செத்தது கூட தெரியாம அப்படி சுத்தி சுத்தி வந்ததுங்க. பாக்குறதுக்கே பாவமா இருந்துச்சு.
எல்லாம்.
ஒரு இது குழந்தைங்களா இருந்தாலும் சரி, ஒரு கோழியா இருந்தாலும் சரி, அது அம்மா இல்லைங்கும் போது அது எவ்வளவு பெரிய கஷ்டங்க.
ம்.